வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் வந்து பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய வந்து குருவாயூர் அப்பன் கோவிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது கேரளாவில் வருடம் முழுவதும் கோலாகலமாக இருக்கக்கூடிய கோவில்களில் வந்து ஒன்று தான் வந்து இந்த குருவாயூர் அப்பன் கோவில். பூலோக வைகுண்டம் என்று சொல்லப்படும் வந்து திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள இந்த விஷ்ணு ஸ்தலத்தை வந்து ஒரு காலத்தில் வந்து குருவும் வாயுவும் வந்து சேர்ந்து பிரதிஷ்டை வந்து செய்ததால் தான் வந்து இந்த கிருஷ்ணருக்கு வந்து குருவாயூர் அப்பர் என்று பெயர் வந்ததாம். இங்கே பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகளுக்கு முதன் முதலாக சோறு ஊட்டல் என்றும் வந்து தலைவாழையிலே போட்டு அதில் பால் பாயாசத்தில் இருந்து பருப்பு சாதம் பப்படம் வரை வந்து சகல ஒரு பதார்த்தங்களையும் வந்து பரிமாறி உண்ண வைப்பார்களாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருடத்திற்கு முன்பு தான் குருவாயூருக்கு வந்து மிக தொலைவில் ஒரு ஊரில் வந்து ஒரு மூதாட்டி வசித்து வந்தாராம். அவருக்கு வந்து குருவாயூர் குட்டி அதாவது கிருஷ்ணரை தரிசனிக்க தரிசிக்கணும்னு சொல்லி சரியான ஆசையாம். அவரை வந்து அழைத்து போகவும் ஆள் இல்லையாம். வண்டி வாகனம் வைத்து கொண்டு தொலைவில் இருக்கும் குருவாயூருக்கு போகணும்னு சொல்லியும் அவருக்கு வசதி இல்லைன்னு சொல்லியும் யோசிச்சாராம். முக்கியமாக கிருஷ்ணரை பார்க்க போகும்போது வெறும் கையோடு போக முடியுமா? அந்த குழந்தைக்கு ஏதாவது கொண்டு போய் கொடுக்க வேண்டுமா? யோசித்து யோசித்து அந்த மூதாட்டி தன் வீட்டில் வந்து மஞ்சாடி மரத்தில் வந்து கீழே விழுந்த குந்து மணிகளை வந்து சேகரித்து வந்து அதை வந்து கழுவி வந்து சுத்தம் செய்து அதை வந்து பையில வந்து சேகரம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு நாள் குருவாயூரரை நோக்கி வந்து பயணம் செய்ய ஆரம்பித்தாராம். கால்நடையாகவே சென்ற அவர் வந்து அந்த கடினமான பயணத்தில் ஆங்காங்கே வந்து இளைப்பாறி கொண்டு மேலே வந்து பயணத்தை தொடுவாராம். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வாறான ஒரு மண்டல பயணம் வந்து செய்து குருவாயூரரை அடைந்தாராம். கையில வந்து ஒரு பை நிறைய வந்து குந்துமணிகள் இருந்ததாம். அந்த அவ வந்து அந்த கோயிலுக்கு சென்று அந்த நாளில் வந்து கோவிலில் வந்து ஏதோ ஒரு விசேஷம் ஒரே வந்து பரபரப்பாக இருக்கிறது என்னன்னு சொன்னால் விசாரித்த போது அந்த ஊர் அரசர் வந்து மாதத்தில் வந்து ஒவ்வொரு முதல் தேதியும் வந்து ஒரு யானையை வந்து குருவாயூர் அப்பருக்கு வந்து அதாவது காணிக்கையாக வந்து சமர்ப்பிப்பாராம். அவர் தன் பரிவாரத்துடன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவிலுக்குள்ளே வந்து யானையை வந்து சமர்ப்பிக்க இருந்த போது தான் ஒரே நெரிசலாம். சேவகர்கள் வந்து அரசர் வருவதற்கு வந்து நெரிசலை விலக்கி வந்து வழி ஏற்படுத்தி கொண்டிருந்த போது தான் அந்த வந்து கெடுபிடியிலையும் அவர்களின் அஜாக்கிரதையாலையும் வந்து அந்த வயோதிக பெண்மணி கீழே தள்ளப்பட்டு தான் அவர் கையில் இருந்த அந்த பையில இருந்த குந்துமணிகள் கீழே விழுந்து கோவிலெங்கும் வந்து சிதறி ஓடினதாம். இதை கண்ட அவருக்கு வந்து கண்களை கண்ணீரும் வந்து பெருகினதாம். அதே நேரத்தில் அரசர் வந்து சமர்ப்பிக்க இருந்த அந்த யானைக்கு திடீரென மதம் பிடித்து தடுமாறாக ஓடி கோவிலுக்குள்ள வந்து பொருட்களை எல்லாம் வந்து துவசம் செய்ய ஆரம்பித்ததாம். பயந்து போன அரசனும் வந்து கோவில் அதிகாரிகளும் வந்து குருவாயூரப்பனிடம் வந்து பிரசனம் கேட்டனாராம். அப்போது வந்து அசரியாக ஒரு குரல், எனக்காக பக்தியோடு வெகு தொலைவில் இருந்த மஞ்சாடி மரத்தின் காய்களை வந்து குந்துமணிகள் அதாவது கொண்டு வந்த பக்தியை வந்து நீங்கள் வந்து அவமதித்து விட்டீர்கள், அவள் கொண்டு வந்த குந்துமணிகள் எனக்கு வேண்டும் என்று கேட்டாதாம். அப்போ வந்து உடனே எல்லோரும் வந்து சிதறி கிடந்த குந்துமணிகளை பொறுக்கி எடுத்து பையில போட்டு அந்த மூதாட்டிய சகல மரியாதைகளுடன் வந்து கிருஷ்ணர் சந்நிதிக்கு அழைத்து போய் தொழ வைத்தார்களாம். அவ வந்து ஆசையுடன் குருவாயூரப்பனிடம் வந்து குந்துமணிகளை சமர்ப்பித்தும் யானையின் மதம் அடங்கியதாம். அந்த சிறந்த பக்தையின் நினைவாகத்தான் அவர் பக்தியை வந்து போற்றும் விதத்தில் இந்த கோவிலில் வந்து குருவாயூரப்பன் சன்னதி அருகே வந்து ஒரு உருளியில வந்து குந்துமணி போட்டு வைக்கப்பட்டுள்ளதாம். குருவாயூரப்பன் என்றாலே வந்து ரோகங்களை வந்து தீர்ப்பவர் என்று தான் எல்லாரும் வந்து தரிசனம் செய்ய வருகிறார்கள்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குருவாயூரப்பர் கோயிலை பற்றி பார்த்துருந்தேன். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.